சிக்கன் கிரேவிக்கு நான் முந்நூறு கிராம் சிக்கன் எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன் இப்போ நான் ஜீரா ரைஸ்க்கு ஒரு கிளாஸ் வாஷ்மி அரிசி எடுத்துருக்கேன் இதை இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ அரிசி நல்லா கழுவி எடுத்தாச்சு இப்போ நம்ம சிக்கன் கிரேவி ரெடி பண்ணுற வரைக்கும் அரிசி இருக்கட்டும் ஒரு மிக்சி சாரை எடுத்துக்கோங்க அதில் தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன் அதையும் சேர்த்துக்கோங்க அஞ்சாறு பல் பூண்டு ரெண்டு மூணு துண்டு சின் இஞ்சி நறுக்குனது ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணது இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போ மசாலா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு இப்போ குக்கரும் சூடாகிடுச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் சூடானதும் ரெண்டு அண்ணாச்சி ரெண்டு கிராம்பு கல்பாசி ஒரு பட்டை ஒரு பூ எடுத்துருக்கேன் அதையும் சேர்த்துங்க இப்போ அதுலேயே நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா காரத்துக்கு தேவையான அளவுக்கு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துருக்கேன் இப்போ அதையுமே நம்ம சேர்த்து வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க இப்போ நல்ல எண்ணெயெலாம் பிரிஞ்சு வந்துருச்சு வதக்கி எடுத்தாச்சு இப்போ நான் முந்நூறு கிராம் சிக்கன் இப்போ அதை சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கருப்பில் மிக்ஸிக்கெல்லாம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க இப்போ தண்ணி சேர்ந்து கலந்து விட்டாச்சு ஏற்கனவே சிக்கனுக்கு உப்பு போட்டிருக்கோம் இப்போ கொஞ்சமாக போட்டுட்டு இப்போ விசில் விட்டு எடுத்துக்கோங்க மேக்சிமம் ஒரு விசில் போதும் குக்கர் அனுசரிச்சுட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க இப்போ குக்கர் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ரெண்டு கிராம்பு ஒரு ஸ்டார்ப்பு ஒரு பட்டை ரெண்டு ஏலக்காய் காரத்துக்கு மேல கட் பண்ணி எடுத்துருக்கேன் இப்போ அதை சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக பொடியை இஞ்சி நீளவாக்கெல்லாம் நறுக்கி எடுத்துருக்கேன் அதையும் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இப்போ கலந்து வச்சுருக்கோங்க இது கூட ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க சுடு தண்ணி சூடாக்கி சேர்த்துக்கோங்க இப்போ நான் தண்ணி சூடாக்கி வச்சிருந்தாலும் சேர்த்துக்கிறேன் சுடுதண்ணின்றால நமக்கு டக்குன்னு சூடாகி வருது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க இப்போ நம்ம ரைஸை சேர்த்துக்கிறோம் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்காங்க கலந்து விட்டுக்கோங்க சாதமும் நல்லா கொதிக்கிதுங்க நமக்கு சுடிதண்ணி ஊற்றுனா டக்கு டக்கு நமக்கு வேலை முடியுங்க ரொம்ப ஈஸியாக இப்போ இதை நம்ம ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க வந்துருச்சு இப்போ நம்ம சிக்கன் கிரேவியும் போயிடுச்சுங்க பண்ணி இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க தீ குட்டி வச்சுக்கோங்க இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு அருமையான சிக்கன் கிரேவி பார்த்துருக்கோங்க சீரா ரைஸ்க்கு கொஞ்சம் மல்லியில தூவி இறக்கிக்கோங்க இந்த அளவுக்குனால நமக்கு வேணுங்க இன்னும் வந்து நீங்க திக்கா வைக்கணும் நம்ம அது நம்மளுடைய விருப்பம் தான் அருமையான ஒரு பத்து நிமிஷத்துல வைக்கக்கூடிய ஒரு ஜீரா ரைஸும் ஒரு சிக்கன் கருவியும் பார்த்துருக்கோங்க இது இருக்கட்டும் இப்போ உங்களுக்கு ரைஸும் பார்த்தாலே தெரியுங்க நல்லா உதிருதிரியா இருக்கு இன்னைக்கு நான் வச்ச மெத்தடில் தண்ணி அடவுகளோட வச்சுனாக்க சாதம் சூப்பராக இருக்குங்க ரைஸும் நமக்கு ஆயிடுச்சு இன்றைக்கி நம்ம என்ன மத்தியானம் லன்ச் காம்பா ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம் எப்படி குக்கரில் பத்தே நிமிஷத்தில் ஒரு சிக்கன் கிரேவியும் ஜீரா ரைஸும் தான் நம்ம பார்த்துருக்கோங்க எப்படியும் ஒரே மாதிரி சமைக்கிறது ஒரு சேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி சிக்கன் எடுக்கும்போது செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஞாயிற்று